Science of yagnam. நம்ம ஒரு டாபிக்கை புரிஞ்சுக்கிறோம்னா அது எந்த விதத்துல நம்மளுக்கு உபயோகமா இருக்கும், அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம யோசிக்கணும். சப்ஜெக்ட் ஒன்று கேட்குறோம், ஒரு ஸ்பிரிச்சுவல் சப்ஜெக்ட் ஒன்று கேட்குறோம்னா எந்த விதத்துல நம்மளுக்கு டைரக்டா பயன்படும், நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றம் வரும், நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், இது மேலதான் நம்மளோட கண்ணோட்டம். தியானம், யக்னம் ரெண்டு இருக்கு. நார்மலா யக்னம்னா இந்த ஹோமம் பண்றது அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுப்பாங்க. யாகம், யக்னம் அந்த மாதிரி இருக்கு. இதுல தியான யக்னம் இருக்கு. அப்படின்னா இன்டென்ஸான Meditation இருக்கும். நம்பர் 1, 4 days இங்க நடக்கிற தியான யக்னத்துல intense meditation, 2.5 hours music meditation காலையில, 1.5 hours music meditation evening, நடுப்புற ஆஃப்டர்நூன் அங்கங்க half an hour, 1 hour. So ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 hours of meditation ஒரு நாள். 6 மணி நேரம் கூட்டு தியானம், இசையோட, நாத இசையோட. ஸோ இதுக்கு தான் அங்கே தியான யக்னம் வந்து பேர் வச்சிருக்காங்க. இதோட சயின்ஸ் என்ன, எதுக்கு இந்த மாதிரி கேதரிங்லாம் வைக்கிறாங்க? ஃபார் எக்ஸாம்பிள், கும்பமேளா இருக்கு, 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும் கும்பமேளா. உலகத்துல இருக்கிற எல்லா ஆன்மீகவாதிகள், மாணவர்கள், ஆசான்கள் எல்லாரும் அந்த கும்பமேளாக்கு வருவாங்க. என்ன அது ஒரு ஸ்பிரிச்சுவல் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னா, one of the greatest gathering on the planet Kumbh Mela. 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். என்ன ஒரு சிக்னிஃபிகன்ஸ்னா, அத்தனை ட்ரூத் சீக்கர்ஸ் அங்க கேதர் ஆகிறப்போ நிறைய இன்விசிபிள் மாஸ்டர்ஸ், ஆஸ்ட்ரல் மாஸ்டர்ஸ் அங்க வருவாங்க. ஒரு டிவைன் பிரசன்ஸ் நம்ம ஃபீல் பண்ண முடியும், இன்விசிபிள் டிவைன் பிரசன்ஸ் நம்ம ஃபீல் பண்ண முடியும், விசிபிள் மாஸ்டர்ஸோட இன்விசிபிள் மாஸ்டர்ஸ் பிரசன்ஸும் நம்ம ஃபீல் பண்ண முடியும். இங்க இந்த தியான யக்னத்துல கண்டினியூஸா இவ்வளவு Meditation நடக்குது, சஜ்ஜன சாங்கத்தியம் நடக்குது, விஸ்டம் நடக்குது. இந்த 4 days இந்த அகத்தியர் பெருமை கஷேத்திரத்துல முதல் லாபம் வந்து என்ன அப்படின்னாக்கா கூட்டு தியானம். நீங்களே நீங்க வீட்டுல தியானம் பண்ணீங்கன்னா நிறைய எஃபர்ட் போடணும், நிறைய டிசிப்ளின் வேணும், தன்னம்பிக்கை ஜாஸ்தி வேணும், will power வேணும். அதே கூட்டு தியானத்துல வந்து ரொம்ப ஈஸியா அந்த செல்ஃப் டிசிப்ளின்ன்றது ரொம்ப ஈஸியா கிடைக்கும் நமக்கு. ஓகே, முதல் லாபம் கூட்டு தியானத்துல you get more energy and self discipline.
ரெண்டாவது, இந்த பிசிக்கல் மாஸ்டர்ஸோட சஜ்ஜன சாங்கத்தியம். நிறைய சீனியர் மாஸ்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களோட சஜ்ஜன சாங்கத்தியம், அவங்களோட ஸ்டோரிஸை நம்ம கேட்கலாம். அவங்க போன பாதையில என்னென்ன பாடங்கள் கத்துக்கிட்டாங்க, என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணாங்க, அந்த மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணாம இருக்கலாம். ஸோ மற்றவங்க பண்ண மிஸ்டேக்ஸ்ல இருந்து நம்ம கத்துக்கலாம். அண்ட் அவங்க போன பாதையில என்னென்ன டேர்னிங் பாயிண்ட்ஸ் இருந்துச்சு, எப்படி ஒரு சாதாரணமா இருந்த ஒரு ஆள் தியானம் ஆன பிறகு எப்படி ஒரு லைஃப்ல ஒரு மாற்றம் வந்துச்சு, அவங்க ஃபேமிலி இஷ்யூஸ் எப்படி மேனேஜ் பண்ணாங்க, அவங்களோட ஃபைனான்சியல் இஷ்யூஸ் எப்படி மேனேஜ் பண்ணாங்க. தியானத்துக்கும் முன்னாடி சேலஞ்சஸ் இருக்கும், தியானத்துக்கு அப்புறமும் சேலஞ்சஸ் இருக்கும். என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, தியானத்துக்கு முன்னாடி சேலஞ்சஸ் மேல கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும், தியானத்துக்கு அப்புறம் சேலஞ்சஸ் வந்து கம்ப்ளைண்டா இல்லாம அது ஒரு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி, வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பை நம்ம எடுத்துப்போம். நம்ம வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு தடங்களுமே நம்மளோட முன்னோட்டத்துக்கு ஒரு படியா நம்ம எடுத்துட்டு முன்னாடி போயிட்டே இருப்போம். வியூ பாயிண்ட் மாறிடும், லைஃபோட வியூ பாயிண்ட் மாறும். தியானத்துக்கு முன்னாடி எதுவும் புரியாது, கம்ப்ளைண்ட்ஸ், ஜட்ஜ்மெண்ட்ஸ் இருக்கும், கிரிட்டிசிசம் இருக்கும், கம்பேரிசன் இருக்கும். அதே தியானத்துக்கு அப்புறம் அந்த வியூ பாயிண்ட் மொத்தமாவே சேஞ்ச் ஆயிடும். நம்மளோட ஃபோக்கஸ் மற்றவங்க மேல இருக்காது, நம்மளோட ஃபோக்கஸ் நம்ம மேல மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சீனியர் மாஸ்டர்ஸோட நம்ம சஜ்ஜன சாங்கத்தியம் பண்றப்போ, கலந்து பேசுறப்போ, அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸ் அவங்க ஷேர் பண்றப்போ, இந்த கேள்வி பதில், கொஷின் அண்ட் ஆன்சர், இந்த டிபேட் நடக்கிறப்போ பல விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது. மூணாவது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், நம்மளோட செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை நம்ம குறைச்சிக்கிட்டு ஒரு ஆன்மீகமா நம்ம ஒரு வளர்ச்சிக்கான ஒரு வழி. எல்லாருமே வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு நினைச்சுப்பாங்க, ஒரு கிரேட் பர்சன் அப்படின்னு நினைச்சுப்பாங்க, ஒரு ஸ்பெஷல் பர்சன் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அதே நீங்க இந்த மாதிரி ஒரு கூட்டத்துல வரப்போ நீங்க பாக்குறவங்க எல்லாருமே பெரிய பெரிய மாஸ்டர்ஸ், மகான்கள், சீனியர் மாஸ்டர்ஸ். அப்ப என்ன ஆகும்னா அந்த எனர்ஜியில, அந்த பிரசன்ஸ்ல உங்களோட செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் குறைச்சிப்பீங்க. உங்களோட செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் அங்க குறையிறப்ப என்ன ஆகும்னா ஆன்மீகமா, ஸ்பிரிச்சுவலா, புத்தி பூர்வமா நீங்க வளர்வீங்க. எப்போ உங்களோட செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் நீங்க குறைக்கிறீங்களோ அப்போ நீங்க ஸ்பிரிச்சுவலா வளர்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை குறைக்கிறதுக்கான ஒரு அருமையான இடம் வந்து இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் கேதரிங். செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை நீங்க முன்னாடி வச்சீங்கன்னா நீங்க பின்னாடி இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனா அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை நீங்க பின்னாடி வச்சீங்கன்னா நீங்க முன்னாடி போயிட்டு இருக்கீங்க.
ஆன்ம வளர்ச்சியில, ஆன்மீக வளர்ச்சியில நீங்க முன்னாடி போயிட்டு இருக்கீங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டியில 3 விஷயம் இருக்கு. ஒன்று வந்து ஃப்ரெண்ட்ஷிப், இன்னொன்று வந்து செல்ஃப் மாஸ்டரி, மூணாவது வந்து கிரியேட்டிவிட்டி. ஃபர்ஸ்ட் முதல் விஷயம் ஃப்ரெண்ட்ஷிப். நீங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கணும், இல்ல உங்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னா இந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸை நீங்க பக்கத்துல வைக்கணும். நான் கிரேட், நான் கிரேட் அப்படின்னு நீங்க உங்களுக்கு நீங்களே நீங்க பெருமையை பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு யாரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸே இருக்க மாட்டாங்க. செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா தான் என்ற ஒரு உணர்வு. நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் மற்றவங்களோட கொஞ்சம் புத்திசாலி, நான் சாதிக்க பிறந்தவன், மற்றவங்களும் எதுக்கு பிறந்தாங்க, எல்லாரும் சாதிக்க பிறந்தவங்க, எல்லாரும் ஸ்பெஷல் தான். ஓகே, நான் மட்டும் கடவுள் படைப்பேன், எல்லாருமே கடவுளோட படைப்பு தான், எல்லாரும் சமம் தான் அப்படின்ற ஒரு உணர்வு வரப்ப அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் பக்கத்துல போயிடும். அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் பக்கத்துல போன பின்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, மனம் விட்டு பேசுற நண்பர்கள் கிடைப்பாங்க, உங்களை ஜட்ஜ் பண்ணாத நண்பர்கள் கிடைப்பாங்க. ஜட்ஜ்மெண்ட் இருக்கிற இடத்துல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காது. ஜட்ஜ்மெண்ட் இல்லாத இடத்துல, அக்செப்டன்ஸ் இருக்கிற இடத்துல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். ஸோ எப்போ நீங்க அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ்ல பக்கத்துல வச்சுட்டு மற்றவங்களை ஆஸ் it is நீங்க எப்போ அக்செப்ட் பண்றீங்களோ, நேச்சுரலா you become a good friend to everybody. எல்லாருக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் தேவைப்படும். மீனிங்ஃபுல் ரிலேஷன்ஷிப்ஸ் இருக்கும். அக்செப்டன்ஸ் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் இல்லை, நீங்க மற்றவங்களை சமமா பாக்குறீங்க. ஸோ இந்த 3 ஃபேக்டர் இருக்கிறப்போ அங்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். இந்த மாதிரி spiritual gathering is a right place to develop that quality. இந்த யக்னம் மாதிரி இடங்கள் இல்லை எனி ஸ்பிரிச்சுவல் கேதரிங் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு வாய்ப்பு. எதுக்கான ஒரு வாய்ப்பு? நம்மளோட ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு, நம்மளோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. எங்க செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் அங்க நம்ம பக்கத்துல வைக்கிறோமோ அப்ப நம்ம கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னா, எப்ப நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இருக்கோ அப்ப நம்மளோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு.
எப்ப நம்ம அதர் வேற மாஸ்டர்ஸோட நம்ம சஜ்ஜன சாங்கத்தியம் பண்றோமோ அங்க நம்ம கான்சியஸ்னஸ் வளருதுன்னு அர்த்தம், எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு. மத்தவங்க சொல்றது நம்ம எப்போ காது கொடுத்து கேட்கிறோமோ அப்ப நம்மளோட கான்சியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு. எல்லாமே இந்த யக்னத்துல நடக்கும். That is science of spiritual. யக்னம்னா spiritual gathering, தியான யக்னம்னா spiritual gathering with intense meditation. So again ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் இருக்கக்கூடாது, அக்செப்டன்ஸ் இருக்கணும், செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் பக்கத்துல வச்சுக்கணும். Beautiful friendship. So எப்போ அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கோ, நம்மளை சுத்தி நிறைய பேர் நண்பர்களா எப்போ இருக்காங்களோ, அப்போ நம்ம எல்லார்கிட்ட நம்ம கத்துக்கணும். தானா அந்த வளர்ச்சின்றது நேச்சுரலாகவே இருக்கும். நீங்க ஒத்தாளா இருந்தா நீங்க ரூம்ல வந்து தனியா இருக்கீங்க, சிங்கிள் பர்சனா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். நீங்க என்னதான் தியானம் பண்ணாலும், என்னதான் நீங்க புக்ஸ் படிச்சாலும் உங்களோட வளர்ச்சி கொஞ்சமா தான் இருக்கும். அதே if you are with group, ஒரு குரூப்போட இருக்கீங்க அப்படின்னா தென் உங்களோட வளர்ச்சி நிறைய இருக்கும். ஒத்தையில தியானம் பண்ணாக்கா கொஞ்சம் எனர்ஜி, கூட்டமா தியானம் பண்ணா நிறைய energy. So friendship is a great thing. Okay, number 2, mastery. நீங்க தனியா வீட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன மாஸ்டரி இருக்கும் அங்க? அதே நீங்க 10 பேரோட நீங்க சேர்ந்து இருக்கிறப்போ, அந்த 10 பேருமே ஆன்மீக தேடல்ல இருக்கிறவங்களா இருக்கிறப்போ, அந்த 10 பேருமே தியானம் பண்றவங்களா இருக்கிறப்போ யோசிச்சு வாய் திறக்கணும். கண்டபடிக்கு நம்ம பேச முடியாது. ஏன்னா நீ ஒரு வார்த்தை தவறா விட்டா கூட எதற்கு இருக்கும் அப்படியே பார்த்துட்டு இருப்பான், இவன் Meditation பண்றானா இல்லையா. ஸோ செல்ஃப் மாஸ்டரிக்கான ஒரு வாய்ப்பு. செகண்ட், செல்ஃப் மாஸ்டரி. உங்களோட யோசனையில, உங்களோட பேச்சுல, உங்களோட செயல்ல உங்களை நீங்களே சரிப்படுத்திக்கிற ஒரு வாய்ப்பு, அதுதான் செல்ஃப் மாஸ்டரி. செல்ஃப் மாஸ்டரி வேணும்னாக்கா உங்க வாழ்க்கைய உங்க கையில நீங்க பொறுப்பு எடுத்துக்கணும். You should take responsibility. அதே நீங்க வீட்டுல சிங்கிளா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா PMC பார்த்துட்டு இருக்கீங்க, புக்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்க, Meditation பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு உங்களை பத்தி நீங்க ரொம்ப கிரேட்டா நினைச்சுப்பீங்க. அதே இந்த மாதிரி யக்னத்துல நீங்க கலக்கிறப்பதான் உங்களோட மாஸ்டரி வெளியே வரும். நீங்க எவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கீங்க, இன்னும் எங்க மிஸ்டேக் பண்றீங்க, எங்க வளரணும் நீங்க அப்படின்ட்டு மற்றவங்க பாத்துக்கிறது. உங்களோட அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ். செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ் என்ன? Spiritual ego. அந்த செல்ஃப் இம்பார்ட்டன்ஸ்ல நீங்க ரொம்ப டூ மச்சா பேசுனீங்கன்னா எதிர்க்க இருக்கிற ஆளு உங்களோட சீனியர் மாஸ்டர் என்ன பண்ணுவோம், அப்படி உனக்கு கொஞ்சம் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போய் முன்னாடி போயிடுவோம். அப்படி உங்களோட வேஸ்ட் டாக்ஸ்க்கு என்டர்டெயின் பண்ண மாட்டாங்க.
நீங்க பேசுற அந்த உதவா பேச்சுக்கு வந்து வார்த்தை கொடுக்க மாட்டாங்க, கம்மன்ட்டு போயிடுவாங்க, உங்ககிட்ட பேசாம போயிடுவாங்க. அப்போ ஏன் என்கிட்ட பேசல? ஓகே, நான் என்ன தவறா பேசியிருக்கேன், ஓகே கரெக்ட், அனவசரமா நான் வாய் விட்டேன், தேவையில்லாத இடத்துல நான் தேவையில்லாத பேச்சு பேசியிருக்கேன் அப்படின்ட்டு உங்களை நீங்களே ரிஃப்ளெக்ட் பண்ணிப்பீங்க. ஸோ செல்ஃப் மாஸ்டரிக்கான ஒரு பியூட்டிஃபுல், ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த யக்னங்கள். நம்பர் 3, கிரியேட்டிவிட்டி, கோ கிரியேஷன் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பாக்குறப்போ இத்தனை பேர் இவ்வளவு சர்வீஸ் பண்றாங்களே, என்னால முடிஞ்சது நானும் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். You become a co creator. எப்பவுமே ஒரு மியூசிக்கை கேட்க கேட்க ரசிக்க ரசிக்க தான் நானும் அந்த மியூசிக் பிளே பண்ணணும் என்ற ஒரு ஆர்வம் வரும். அழகான சில சிற்பங்கள் பார்த்து ரசிக்கிறப்போ, அந்த அழகான விஷயங்களை பார்த்து ரசிக்கிறப்போ தான் நமக்குள்ள இருக்கிற அந்த பியூட்டி வெளியே வரும், அந்த கிரியேட்டிவிட்டி வெளியே வரும். அதே மாதிரி இங்க வரப்போ இத்தனை பேர் இவ்வளவு சர்வீஸ் பண்றாங்க, அவங்க இத்தனை வருஷமா இவ்வளவு Meditation பண்றாங்க, இவ்வளவு சீனியர் மாஸ்டரா இருக்காங்க, ஆனா சின்ன சின்ன வேலைங்க பண்றாங்களே, கிளாஸ் எடுத்து வைக்கிறாங்க, டேபிள் துடைக்கிறாங்க, சர்வீஸ் பண்றாங்க, காய்கறி கட் பண்றாங்க, இவ்வளவு சீனியர் மாஸ்டர்ஸ், இவ்வளவு ஞானம் உள்ள ஆளுங்க இவ்வளவு சர்வீஸ் பண்றாங்களே, நான் இன்னும் இவ்வளவு பண்ணணும், எதுக்காக இவ்வளவு சர்வீஸ் பண்றாங்க? ஸோ சர்வீஸ் பண்ணாக்கா நம்மளோட வளர்ச்சி தானா, ஆன்மீக வளர்ச்சி இன்னும் நிறைய இருக்கும். சர்வீஸ் பண்ண பண்ண நம்மளுக்கு இன்னும் ஆனந்தம் ஜாஸ்தி வரும் அப்படின்ட்டு நீங்க பார்த்து இன்ஸ்பயர் ஆவீங்க. So you will also get into the path of service and also your creativity will expand. You become a co creator. அந்த குரூப் கான்சியஸ்னஸ்ல எப்படி ஒர்க் பண்றதுன்ற விஷயம் உங்களுக்கு புரியும். கோ கிரியேஷன்னா என்ன? You are in the group consciousness. நான் மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லாம எல்லாரும் கலந்து பண்ணலாம். என்னால மட்டுமே பண்ண முடியும், பட் எல்லாரும் கலந்து பண்ணாக்கா அங்க ஒரு பியூட்டி. என்னால சிங்கிளா பண்ண முடியும், பட் எல்லாரும் கலந்து பண்ணா அங்க ஒரு ஆனந்தம். ஃபைனலா கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, ஒன் பாயிண்ட் ஒரே வார்த்தையில சொல்லுங்க, what is the benefit அப்படின்னா, your consciousness expands. Any spiritual program, எந்த ஸ்பிரிச்சுவல் கேதரிங்ல நீங்க கலந்துட்டாலுமே சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டா என்ன அப்படின்னா உங்களோட ஆன்ம வளர்ச்சி, அவேர்னஸ் இன்க்ரீசஸ், உங்களோட விழிப்புணர்ச்சி அதிகரிக்கும். Thank you very much masters.